வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcuts channel. இப்போ நான் பார்க்க போகிறது anganvadi பணியாளர்களுக்கான விண்ணப்பம் எப்படி வந்து ஃபில்லப் பண்ணுறது அப்படின்றது தான். என்னென்னா இதுலேயும் நிறைய சந்தேகம் அப்படின்றது இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாவட்டம், நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்றத எழுதிக்கணும். இப்போ நான் கரூர் அப்படின்னா கரூர் அப்படின்றத எழுதிக்கணும். அடுத்து வந்து கீழே திட்டம் வட்டாரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வட்டாரம்னா உங்களுடைய வட்டம், மாவட்டம் ஒன்று இருக்கும், அதுக்கடுத்து வட்டம் ஒன்று இருக்கும்ல, அதை வந்து இந்த இடத்துல தெள்ள தெளிவாக எழுதிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா புகைப்படம் கையொப்பத்துடன் அப்படின்னு இருக்குது. நீங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஷேப்பில் வரும். அதாவது இந்த ஷேப்பில் இதில் இப்படி இந்த ரேஞ்சில் வந்து வரும். ஸோ இப்படி ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா, இந்த ஷேப்பில் இருக்குது அப்படின்னா நீங்கள் சைன் வந்து இங்கே போட ஆரம்பிக்கணும். அந்த முகத்துக்கு கீழே மேலே இருக்கிற ஸ்பேஸில் இங்கே போட ஆரம்பித்து இந்த இடத்துல வந்து முடிக்கணும். சைன் வந்து இந்த ரேஞ்சில் இருக்கணும். ஃபோட்டோவில் பாதி இருக்கணும், ஃபோட்டோவுக்கு வெளியில் பாதி பேப்பரில் இருக்கணும். உங்களோட கையெழுத்து தான். இதில் வந்து கெஜெட்டட் ஆஃபீஸர்கிட்ட வாங்கணும், ஒரு க்ரீன் இங்கில் சைன் போடுறவங்கள்ட்ட வாங்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களுடைய கையெழுத்து ஃபோட்டோவில் பாதி இருக்கணும், கீழே பாதி இருக்கணும், இதுதான். அடுத்து வந்து விண்ணப்பதாரருடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பாக்ஸில் உங்களுடைய முழு பெயர், தமிழில் தான் விண்ணப்பம் முழுக்க முழுக்க இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் தமிழில் எழுத பாருங்கள். உங்களுடைய பெயர் அப்படின்றத போட்டுட்டு கடைசியாக இன்சியல் அப்படின்றத தமிழ்லேயே எழுதிக்கிங்க. ஓகேவா? தமிழில் எழுதிக்கிங்க பேர், இனிஷியல். அதுக்கப்புறம் உங்களுடைய தகப்பனார் பெயர் அல்லது கணவர் பெயர்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஒருவேளை உங்களுக்கு மேரேட் ஆயிருந்துச்சு அப்படின்னா கணவர் பெயர் அப்படின்றத போடுங்க. ஆகலை அப்படின்னா தகப்பனார் பெயர் அப்படின்றத போடுங்க. ஃபஸ்ட்டு இனிஷியலை போட்டுட்டு அதுக்கப்புறம் தகப்பனார் பெயர் அப்படின்றத எழுதணும். அல்லது கணவர் பெயர் அப்படின்னா கணவர் பெயரை இந்த இடத்துல எழுதணும். தெள்ள தெளிவாக எழுதிக்கிங்க, தப்பு இல்லாமல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியல் மேலே வந்து முன்னாடியோ பின்னாடியோ இருக்கலாம், அதில் வந்து எந்த தவறும் இல்லை. அடுத்து விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி மற்றும் கைபேசி எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. இருப்பிட முகவரினா பெயர் எழுதிட்டீங்க, சன் ஆஃப் யாருடைய மகன் அப்படின்றதையும் எழுதிட்டீங்க. டைரெக்டாக உங்களோட வீட்டு நம்பர் தான் வந்துடணும். அப்போ ஒரு 13/8 இல்லை 7 அந்த மாதிரி ஏதோ சம்திங் உங்களுக்கு வந்து ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் ஆரம்பித்து என்ன கிராமம், ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய கிராமம், அதுக்கப்புறம் வட்டம் அப்படின்றது வட்டம் வந்து எழுதணும். ஃபஸ்ட்டு கிராமம், அடுத்து வட்டம் எழுதணும், அதுக்கப்புறம் மாவட்டம் என்ன அப்படின்றத எழுதணும். பின்கோடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா எழுதணும். 639119 அப்படிங்கிறது என்னுடைய பின்கோடு நம்பர். உங்களுக்கு வந்து என்ன பின்கோடோ அதை வந்து எழுதிட்டு கைபேசி எண் அப்படின்றத வந்து இங்கே எழுதிடணும். 9500961475 அப்படின்றது. இது கோட்டுக்கு பாக்ஸுக்கு வெளியில் போகாமல் அதை கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக கொஞ்சம் தெளிவாக எழுதிக்கிங்க. அடுத்து விண்ணப்பதாரரோட ஆதார் நம்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆதார் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் 12 நம்பர் வரும். ஒரு ஒரு 4 நம்பருக்கும், அதாவது 1 2 3 4ன்னு ஒரு நம்பர் இருக்குன்னா அடுத்து ஒரு சின்ன கேப் வரணும், 5 6 7 8, அதுக்கப்புறம் ஒரு கேப்பு 9 0 1 0 அப்படி இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு அந்த இந்த இந்த கேப் பிட்வீன் கேப் இருக்குது பாருங்கள், ஒரு எழுத்து எழுதுகிற அளவுக்கு ஒரு கேப் இருக்கா, இந்த மாதிரி ஆதார் நம்பரை எழுதணும். விண்ணப்பதாரரின் இருப்பிடம், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியின் பெயர். அது வந்து உங்களுக்கு உங்களோட இருப்பிடம் எங்கே இருக்குது, அது வந்து பேரூராட்சியா, நகராட்சியா, மாநகராட்சியா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை வந்து எழுதிக்கிங்க. அடுத்து விண்ணப்பதாரரின் இருப்பிட ஊராட்சி அல்லது கிராமத்தோட பெயர். உங்களுடைய ஊராட்சி அல்லது கிராமம் இதனுடைய பெயர். அதாவது ஊராட்சினா கிராமத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஊராட்சி கிராமம், ஊராட்சின்னு ஒன்று இருக்கும், அதில் கிராமம்னு ஒன்று இருக்கும். கிராமம்னா உங்களுடைய சொந்த வில்லேஜ். அதாவது இப்போது எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, உங்களோட பஞ்சாயத்து ஆஃபீஸ் இருக்கிறது உங்களுடைய வில்லேஜ், அதாவது அது வந்து உங்களுடைய ஊராட்சியில் வரும், அது வந்து ஊராட்சி. பஞ்சாயத்து ஆஃபீஸும் உங்கள் ஊரும் ஒரே இடத்துல இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஊராட்சி கிராமத்தில் சேர்ந்தவர். அல்லது வெறும் நீங்கள் வந்து வேறு, உங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸ் பக்கத்து ஊரில் இருக்குது, என்னோடய ஊர் வேறு அப்படின்னா அது வந்து கிராமத்தில் உங்களுடைய பெயர் அப்படின்றது, உங்கள் கிராமத்தோட பெயர் அப்படின்றத எழுதணும். ஓகேவா? தெளிவாக எழுதிக்கிங்க. இதில் வந்து கன்ஃபியூஷன் வரும். அதாவது நீங்கள் அட்ரஸ் எழுதும்போது ஒரு இப்போ என்னுடைய ஊர் பெயர் கீரனூர், இது வந்து நான் என்ன போடுவேன் அப்படின்னா கீரனூர் கிராமம் அப்படின்னு எழுதுவேன், பக்கத்துலேயே கிராமம் அப்படின்னு. ஸோ இதுதான் வந்துட்டு உங்களுக்கு கிராமத்தில் வரும். ஓகேவா? அந்த மாதிரி வந்து தெளிவாக எழுதிக்கிங்க. அது ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கும் ஒரு ஒரு மாதிரி, ஒரு ஒரு கிராமத்துலேயும் ஒருத்தர் வந்து சேம் ஊராட்சி கிராமம் எல்லாம் ஒன்றா இருக்கும், ஒரு சிலருக்கு தனித்தனியாக இருக்கும். அது எதுன்னு பார்த்து பிரித்து எழுதிக்கிங்க. அடுத்து வந்து anganvadi பணியாளர் நியமனம் கோரும் பணியிடங்களுக்கான குழந்தைகள் மையத்தின் எண் மற்றும் முகவரி. ஸோ எண்ணுக்கும் முகவரிக்கும் என்ன இது அப்படின்றத நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். அதாவது anganvadi மையத்தில் உங்களுடைய வட்டார அலுவலகத்திலேயோ அல்லது மாவட்ட திட்ட அலுவலகத்திலேயோ இதுக்கான மையத்தோட எண் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. இந்த மையத்துக்கு என்ன எண் நம்பர் வரும் அப்படின்றது ஒரு ஒரு மையத்துலேயும். அதே போல் வேக்கன்சி லிஸ்ட்டுமே உங்களுடைய மாவட்டத்திலேயோ அல்லது வட்டார அலுவலகத்திலேயோ தான் கொடுத்துருப்பாங்க. அங்கே வேக்கன்சி லிஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கனாலே அந்த உங்களுடைய ஊரில் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அது இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த எண் அப்படின்றத போட்டுக்கலாம். எண் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தான நம்பராக தான், பெரிய நம்பராக தான் வரும். ஒரு 8-10 நம்பர் வர மாதிரி இருக்கும். மார்னிங் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதில் கூட காமிச்சிருந்தோம். இந்த மாதிரி ஒரு பெரிய லென்த்தாக ஒரு நம்பர் வரும். அதனுடைய முகவரி அப்படின்னா கீழே வந்து அது எந்த ஊரில் அமைந்திருக்கு அப்படின்றத வந்து எழுதிடணும். மேலே அதோட எண்ணு, கீழே வந்து அது எந்த ஊரில் அமைஞ்சிருக்கு அப்படின்றது. அது உங்களோட டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் போய்ட்டு மாவட்ட திட்ட அலுவலகத்துலேயோ அல்லது வட்டார அலுவலகத்துலேயோ தான் பார்க்கணும். அதை பார்த்துங்க, செக் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி தகுதி. கல்வி தகுதினா நீங்கள் வந்து என்ன படிச்சிருக்கீங்களோ, கடைசியாக படித்தது என்னவோ அது எல்லாத்தையுமே கொடுக்கலாம். நான் பிஜி படிச்சிருக்கேன், பிஎட் படிச்சிருக்கேன் அப்படின்னாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இதில் ஓவர் குவாலிஃபிகேஷன் எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து என்ன கடைசியாக படிச்சிங்களோ, நான் எம்ஃபில் படிச்சிருக்கேன்னா கூட நான் எம்ஃபில்னு போட்டுக்கலாம் தாராளமாக. ஓகேவா? எம்ஃபில், பிஎடு என்ன படித்து வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். அதில் வந்து எந்த தவறும் இல்லை. அடுத்து 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற விவரம்னு கேட்டிருக்காங்களா? 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற விவரம்னா உங்களுடைய 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற அந்த தேர்ச்சி என்ன, அதனுடைய வருடம் அப்படின்றது எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணணும். இங்கே கீழே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சான்றிதழ் சுய சான்றப்பம் இட்ட நகலுடன், அதாவது 12th mark ஷீட்டை உங்களோட கையெழுத்து அப்படின்றது இருக்கணும். இதோ இதுதான் 12th mark sheet அப்படின்றது. ஜஸ்ட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பேஜ் தான் வந்து 12th mark sheet அப்படின்றத ஒரு அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கிங்க. இந்த பேஜ் இப்படி மேலெல்லாம் உங்களோட மார்க் இங்கே தமிழ் என்ன, இங்கிலீஷில் என்ன, அப்படி அப்படியே டோட்டலாக இருக்குது. டோட்டல் மார்க் போட்டுருவாங்க. கீழே இந்த மாதிரி தான் ஸ்பேஸ் இருக்கும். இந்த ஸ்பேஸில் இந்த இடத்துல தான் உங்களுடைய சுயசான்றப்பம் கையெழுத்து அப்படின்றது இங்கே இருக்கணும். இந்த சைடு போடுறதோ இல்லை மேலே மிடில் போடுறது, இங்கே இருக்கிறது அந்த மாதிரியெல்லாம் இந்த நடுவில் போடுறது, இந்த ஓரம் அந்த ஓரம், இல்லை மேலே கார்னரில் இங்கே போடுறது, இந்த மாதிரியெல்லாம் சைன் போட்டிங்கன்னா அது செல்லாது. என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல இந்த கார்னரில் உங்களுடைய கையெழுத்து அப்படின்றது இந்த கீழ் போர்ஷனில் தான் இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் இது வந்து கரெக்டான முறை அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த தேதி மற்றும் பூர்த்தி அடைந்த வயது என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எத்தனாம் தேதி பிறந்தீங்க, எத்தனை வயசு ஆகுது. அதாவது ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு 15/6/2000 அப்படின்னு போட்டிங்கன்னா 2000ன்னு போட்டால் எலிஜிபிள் கிடையாது. 99ன்னு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, 1999னா 25 வயது. ஒரு வருஷத்தை இயரை போட்டு வயது என்ன அப்படின்றத எழுதிடணும். அடுத்து வந்து வகுப்பு என்ன கம்யூனிட்டியை சார்ந்தவர் அப்படிங்கிறத இங்கே ஒரு டிக் பண்ணிக்கணும், என்ன கம்யூனிட்டி அப்படின்றத. அடுத்து விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி சான்று, முகவரிக்கான சான்றிதழ் ஏதாவது ஒன்று, வாக்காளர் அடையாள அட்டையோட நகலோ அல்லது குடும்ப அடையாள அட்டையோட நகலோ அல்லது ஆதார் அட்டையின் அடையாள நகலோ வந்து இணைக்கணும். அதுதான் விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13வது பாயிண்ட்டு. இதில் இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் நார்மல் பாயிண்ட்ஸாக தான் இருக்கும், நமக்கே பார்த்தா தெரியும். விண்ணப்பதாரர் குழந்தை மையம் அமைந்துள்ள அதே வார்டை சேர்ந்தவர், ஆம் எனில் அந்த வார்டின் பெயர். அதாவது இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க, அதே வார்டை சேர்ந்தவரான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம்னு போட்டுட்டு அந்த வார்டோட பெயர் என்ன அப்படிங்கிறத கீழே இங்கே எழுதணும். அது ஒரு வேறு இல்லை அப்படின்னா இல்லைன்னு விட்டுட்டு இங்கே கீழே எதுவும் எழுத தேவையில்லை, ஆம்னா எழுதணும். அதே போல் விண்ணப்பதாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள வார்டின் அருகிலுள்ள வார்டை சேர்ந்தவர், ஆம் எனில் அந்த வார்டின் பெயர். ஆம்னா தான் கீழே எழுதணும். இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இங்கே எதுவுமே எழுத தேவையில்லை. மேலே ஆம்னு கொடுத்துட்டீங்கன்னா இங்கே இல்லைன்னு தான் வரும். இல்லை மேலே இல்லைன்னு கொடுத்தீங்கன்னா இங்கே மேக்ஸிமம் ஆம்னு வரலாம். அது உங்களோட அமைஞ்சிருக்கிற இடத்த பொறுத்து. அடுத்து விண்ணப்பதாரர் குழந்தை மையம் அமைந்துள்ள வார்டின் எல்லைக்கு அருகிலுள்ள அடுத்த வார்டை சேர்ந்தவரா, ஆமாம் இல்லையான்னு போடுங்க. ஆம்னா அது என்ன வார்டு அப்படின்ற பெயரை போடுங்க.
அடுத்த குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே, அதாவது இங்கே ஒன்று ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க, கிராமங்களில் உள்ள குழந்தைகள் மையங்களில் ஊரகம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்து கீழே வந்து வர்றது எல்லா பாயிண்ட்டையும் பாருங்கள். விண்ணப்பதாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே கிராமத்தை சேர்ந்தவரா? ஆமானா ஆம்னு போட்டுட்டு அந்த கிராமத்தோட பெயர் என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. இல்லைன்னா இல்லைன்னு போட்டு இங்கே எதுவும் எழுத தேவையில்லை. அடுத்து வந்து விண்ணப்பதாரர் நியமனம் கோரும் குழந்தைகள் மையம் இருக்கும் அதே ஊராட்சிக்கு உட்பட்ட வேறு கிராமத்தை சேர்ந்தவரா? ஆம்னா ஆம்னு போட்டுட்டு பேர் எழுதணும். விண்ணப்பதாரர் நியமனம் கோரும் குழந்தைகள் மையம் இருக்கும் ஊராட்சி எல்லையில் அருகில் உள்ள அடுத்த கிராமத்தை சேர்ந்தவரான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா அதுக்கான விளக்கம், பேர் எல்லாமே எழுதணும். இங்கே வந்து இன்னொரு பாயிண்ட்டு, இந்த திருமணம் விண்ணப்பதாரரின் திருமண நிலை, திருமணம் ஆனவர் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா இது எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணணும். ஓகேவா? திருமணம் ஆகாதவர் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா இந்த பேஜை கையிலேயே நீங்கள் தொட வேணாம். இதையும் சேர்த்து நான் ஃபுல்லப் பண்ணிக்கிட்டேன். ஆகாதவர்னு இங்கே கொடுத்துட்டிங்கனாலே நீங்கள் இதை ஃபுல்லப் பண்ணவே தேவையில்லை. நீ ஆகலைன்னு சொல்லிட்ட அப்புறம் என்ன, அடுத்த பேஜ் திரும்ப வேண்டியதான். திருமணம் ஆனவருக்கு மட்டும்தான் இந்த பாயிண்ட் எல்லாமே. கணவரால் கைவிடப்பட்டவரான்னு கேட்டிருக்காங்க, ஆமா இல்லையா? மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இருக்கான்னு கேட்டிருக்காங்க, ஆம் இல்லை, அவ்வளோதான். மாற்றுத்திறனாளியுடைய கணவன், இது வந்து ஆமா இல்லையான்னு போட்டுருங்க. விண்ணப்பதாரரின் குழந்தைகளோ அல்லது கணவரோ நாள்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்டு படுக்கையில் உள்ளவரா அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஆமா இல்லை, அதை கொடுத்துருங்க. 2 குழந்தைகளுடைய 35 வயதுக்கு உட்பட்ட விதவை, ஆமா இல்லையா? குறைந்தது 2 பெண் குழந்தைகள் உள்ள பெண்ணு, ஆம் இல்லை அப்படின்றத மென்ஷன் பண்ணணும். ஆனவருக்கு மட்டும்தான் இது. ஒருவேளை நீங்கள் ஆகாதவரை டிக் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கான விளக்கம் வந்து அடுத்த பேஜில் இருக்குது. திருமணம் ஆகாதவர் எனில் அப்படின்னா தாயையும் தந்தையும் இழந்த பெண்ணாக இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. இல்லைன்னு கொடுத்துட்டா எதுவும் இணைக்க தேவையில்லை. ஆம்னு கொடுத்தீங்கன்னா இதற்கான விளக்கம் அப்படின்றது கொடுக்கணும். இறப்பு சான்று அதான் மேலேயே போட்டிருக்காங்களே அது. அடுத்து மாற்றுத்திறனாளி எனில், அதாவது மாற்றுத்திறனாளி எனில் அதுதான், இல்லைன்னா விட்டுறலாம். குள்ளத்தன்மை உடையவரான்னு கேட்டிருக்காங்க, ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லை. தொழுநோய் எதுவும் பாதிப்படைந்திருக்கான்னு கேட்டிருக்காங்க, ஆமாவா இல்லையான்றதை போடுங்க. அமில வீச்சால் பாதிக்கப்பட்டவரான்னு கேட்டிருக்காங்க, ஆம் இல்லைன்றதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். இங்கே உங்களுடைய கையெழுத்து இந்த இடத்துல வந்து ஒரு கையெழுத்து மேலே போடணும். ஓகேவா? அடுத்து வந்து இடம் எங்கே அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றத இங்கே வந்து டேட்டு, எந்த டேட்டில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறீங்க அப்படின்றது. ஓகேவா? அடுத்து வந்து நிபந்தனைகள்னு சொல்லிட்டு ஒரு சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை வந்து படித்து பார்த்தீங்க. அதை படித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் என்னென்ன நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது. கீழே வந்து ஒப்புகை சீட்டு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் பிரிண்ட்டு போட்டு எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒப்புகை சீட்டு கையில் சீல் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் எந்த ஒரு பயப்படவும் தேவையில்லை. ஓகேவா? ஸோ இதுதான் அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர். நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றதும் ப்ரொவைட் பண்ணுறோம். தேவை இருக்கிற நபர்கள் இங்கே டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு மெட்டீரியல்ஸ் அப்படின்றத பை பண்ணி வாங்கிக்கலாம். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.